பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் மற்றும் புளியங்குடல் கிராம அபிவிருத்தி சங்கங்களுக்கு இடையிலான அடுத்த சுற்று போட்டி இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. முதலாவது கேள்வி அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தைச் சேர்ந்த வினோதினிக்குரியது.
வினா இலக்கம் இருபத்தி ஒன்பது பத்தொன்பது.
வினா இலக்கம் பத்தொன்பது. இலங்கை நாட்டுக்கான தொலைபேசி குறியீட்டு எண் என்ன?
ஆம், சரியான விடை.
சரியான விடை சைபர் சைபர் தொண்ணூற்று நான்கு என்பது சரியான விடை. அனலைதீவு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றது.
தொடர்ந்து புளியங்குடல் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் சார்பிலே முதலாவது போட்டியாளர் இப்பொழுது அவருக்கான முதலாவது வினா வினா இலக்கம் ஒன்று.
முதலில் உங்களுடைய பெயரை சொல்லி அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
மதுஷா விக்னேஸ்வரன். வினா இலக்கம் ஒன்று.
வினா இலக்கம் ஒன்று. உலகிலேயே மிகப்பெரிய கண்டம் எது?
ஆசியா கண்டம் என்பது மிகவும் சரியான விடை. இரண்டு அணிகளுமே தலா ஐந்து புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து அல்லது மாதர் கிராம சங்கத்துக்கான வினா இலக்கம் வினா இலக்கம் நான்கு.
வினா இலக்கம் ஆறு.
நான்கு.
மன்னிக்கவும், நான்கு. ஆங்கிலேயரால் இலங்கைக்கு வைக்கப்பட்ட பெயர் என்ன? ஆங்கிலேயரால் இலங்கைக்கு வைக்கப்பட்ட பெயர் என்ன? சிலோன் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்கள்
அனலைதீவு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினர்.
தொடர்ந்து புளியங்குடல் மாதர் கிராம புளியங்குடல் கிராம சங்கத்தின் சார்பிலே போட்டியாளருக்கான இலக்கம் வினா இலக்கம் இருபது. வினா இலக்கம் இருபது.
வினா இலக்கம் இருபது. போலீஸ் அவசர சேவைக்கான மூன்று இலக்க தொலைபேசி எண் எது? போலீஸ் அவசர சேவைக்கான மூன்று இலக்க தொலைபேசி எண் எது?
நூற்றி பதினொன்று என்பது தவறான விடை. அணியில் மற்றும் ஒருவர். நூற்றி பத்து என்பதும் தவறான விடை.
எதிரணிக்கு செல்கின்றது.
எதிரணியிலே நூற்றி பத்தொன்பது என்பது மிகவும் சரியான விடை.
இரண்டு புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றது அனலைதீவு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம். அர்சிதா தனது அணிக்காக.
தொடர்ந்து அனலைதீவு மாதர் கிராம சங்கத்திற்கான போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. வினா இலக்கம் பதினாறு. பதினாறு.
வினா இலக்கம் பதினாறு. இலங்கையில் முத்திரை தபால் தலை வெளியிடப்பட்ட அல்லது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இலங்கையில் முத்திரை வெளியிடப்பட்ட ஆண்டு எது?
அதே அணியைச் சேர்ந்த இன்னொருவர் பதிலளிக்கலாம்.
மற்றொருவருக்கான சந்தர்ப்பம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம். நாற்பத்தி ஏழு என்பதும் தவறான விடை.
தவறான விடை.
அதுவும் தவறான விடை. சபையினருக்கான சந்தர்ப்பம் ஒன்று. இலங்கையில் தபால் முத்திரை வெளியிடப்பட்ட ஆண்டு.
தெரிந்தவர்கள் கையை உயர்த்திவிட்டு பதிலளிக்கலாம். இலங்கையில் தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நான்காம் மாதம் முதலாம் திகதி என்பதே சரியான விடையாகும்.
தொடர்ந்து புளியங்குடல் கிராம சங்கத்துக்கான போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் பதினேழு. பதினேழு.
இலங்கையில் சனத்தொகை கணக்கெடுப்பு எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை நடாத்தப்படுகின்றது? பத்து.
பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்பது மிகவும் சரியான விடை. தொடர்ந்து அனலைதீவு மாதர் கிராம சங்க போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. வினா இலக்கம் இருபத்தி ஒன்று.
இந்தியாவில் நடைபெற்று வரும் ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் நேற்று முன்தினம் நடந்த போட்டியொன்றில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு வீரர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக அறிமுகமாகி இருந்தார். அவர் யார்? கேள்வி விளங்கிட்டா? முன்ன சொல்றதா? திருப்ப.
இந்தியாவில் நடைபெறும் ஐபிஎல் போட்டித் தொடரில் ஹைதராபாத் அணிக்காக எமது யாழ்ப்பாணத்து வீரன் ஒருவர் இணைக்கப்பட்டிருக்கின்றார்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு வீரர்
அவருடைய பெயர் என்ன?
அறிமுகமாகியிருந்தார். அவர் யார்? அதே அணியைச் சேர்ந்த இன்னொருவர்.
அதே அணியில் மற்றொருவருக்கான சந்தர்ப்பம். வியஸ்காந்த் என்பது சரியான விடை.
அந்த பதிலை அளித்ததன் மூலம் ஜீவ பானுசா அவர்கள்.
தொடர்ந்து புளியங்குடல் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளர்களுக்கான வினா இலக்கம் எட்டு. எட்டு வினா இலக்கம் எட்டு.
இலங்கையின் தேசிய பறவை எது?
காட்டுக்கோழி என்பது மிகவும் சரியான விடை.
ஐந்து புள்ளிகள் வதன்ராஜ் அவர்களால் பெற்றுக் கொடுக்கப்பட.
தொடர்ந்து அனலைதீவு மாதர் கிராம சங்க போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் இருபத்தி மூன்று.
முதலாவது சுற்று நிறைவுக்கு வந்திருக்கின்றது. முதல் சுற்று நிறைவிலே அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் பதினைந்து புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. அதே போல புளியங்குடல் கிராம அபிவிருத்தி சங்கமும் பதினைந்து புள்ளிகளை பெற்று சமமான புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. இரண்டாவது சுற்றுக்கு செல்கின்றோம்.
இரண்டாவது சுற்றிலே அனலைதீவு மாதர் கிராம சங்கத்திற்கான வினா இலக்கம் இருபத்தி மூன்று.
உலக சுற்றாடல் தினம் எப்போது கொண்டாடப்படுகின்றது? உலக சுற்றாடல் தினம் எப்போது கொண்டாடப்படுகின்றது? தவறு.
தவறான விடை. எதிர மற்றவர்களுக்கான சந்தர்ப்பம். ஜூன் ஐந்து என்பதும் தவறான விடை. சுற்றுச்சூழல் தினம்
செப்டம்பர் இருபத்தேழு என்பதே சரியான விடை.
தொடர்ந்து புளியங்குடல் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. வினா இலக்கம் பத்து. பத்து வினா இலக்கம் பத்து.
வினா இலக்கம் பத்து. இலங்கையின் வடக்கு தெற்காக பருத்தித்துறையிலிருந்து தெய்வேந்திர முனை வரையான தூரம் எத்தனை கிலோமீட்டர்? பருத்தித்துறையிலிருந்து தெய்வேந்திர முனை வரையான தூரம் எத்தனை கிலோமீட்டர்?
மற்றவருக்கான சந்தர்ப்பம். நானூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் என்பது மிகவும் சரியான விடை. மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்கள் அணிக்காக. தொடர்ந்து அனலைதீவு மாதர் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளர்களுக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இருபத்தி நான்கு.
வினா இலக்கம் இருபத்தி நான்கு. டைட்டானிக் கப்பல் விபத்துக்குள்ளாகி பெருமளவானோர் உயிரிழந்திருந்தனர். இந்த சம்பவம் எத்தனையாம் ஆண்டு நிகழ்ந்திருந்தது? டைட்டானிக் கப்பல் விபத்துக்குள்ளாகி பெருமளவானோர் உயிரிழந்திருந்தனர். இந்த சம்பவம் எத்தனையாம் ஆண்டு நிகழ்ந்தது? அதே அணியைச் சேர்ந்த யாராவது?
டைட்டானிக் கப்பல் மூழ்க மூழ்கிய ஆண்டு எத்தனையாம் ஆண்டு?
எதிரணிக்கு விடை செல்கின்றது கேள்வி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்பது தவறான விடை. இருபது என்பதும் தவறான விடை. ஆடியன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றா?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு என்பதே சரியான விடையாகும்.
டைட்டானில் டைட்டானிக்.
தொடர்ந்து புளியங்குடல் கிராம சங்கத்திற்கான போட்டியாளருக்கான வினா இலக்கம் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறது பதிமூன்று.
ஒல்லாந்தர் இலங்கையை கைப்பற்றிய ஆண்டு எது? ஒல்லாந்தர் இலங்கையை கைப்பற்றிய ஆண்டு எது? ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து எட்டு என்பது சரியான விடை.
சரியான விடை. தொடர்ந்து அனலைதீவு மாதர் கிராம சங்க போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதினெட்டு.
ஜூலை கலவரம் அல்லது கருப்பு ஜூலை என அழைக்கப்படும் இலங்கையில் நடந்த மிக பெரும் கலவரம் நடைபெற்ற ஆண்டு எது? ஜூலை கலவரம் அல்லது கல கருப்பு ஜூலை என அழைக்கப்படும் இலங்கையில் நடைபெற்ற மிக பெரும் கலவரம் நடைபெற்ற ஆண்டு எது?
அதே அணியிலே மற்றொருவர். தவறான விடை.
எதிரணிக்கு கேள்வி செல்கின்றது.
எதிரணிக்கான சந்தர்ப்பம். ஆடியன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று என்பது சரியான விடை. நான்கு பேர் விடையை தெரிவித்திருக்கின்றார்கள் சரியான விடையினை. நாலு பேர் சொல்லியிருக்க விடை ஒரே மாதிரி. தொடர்ந்து புளியங்குடல் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளர்களுக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதினைந்து.
வடக்கு மாகாணத்தின் தற்போதைய ஆளுநர் யார்? வடக்கு மாகாணத்தின் தற்போதைய ஆளுநர் யார்? அதே அணியைச் சேர்ந்த வேறு யாராவது?
இலகுவான வினா.
எதிரணிக்கு
எதிரணிக்கான சந்தர்ப்பம். வடமாகாணத்துடைய தற்போதைய ஆளுநர் யார்? தவறான விடை. ஆடியன்ஸ் பி எச் எம் சார்ல்ஸ் என்பது மிகவும் சரியான விடை.
உங்களுடைய
வடமாகாணத்தினுடைய தற்போதைய ஆளுநராக கடமையாற்றிக் கொண்டிருப்பவர் பி எச் எம் சார்ல்ஸ் அம்மணி அவர்கள்.
உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தொடர்ந்து அனலைதீவு மாதர் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் ஏழு.
இலங்கையின் தேசிய மரம் எது?
நாகமரம் என்பது மிகவும் சரியான விடை. தொடர்ந்து இரண்டாவது சுற்றினுடைய இறுதி போட்டியாளருக்கான வினா இலக்கம் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பன்னிரண்டு.
மிகவும் ஒரு இலகுவான வினா. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலர் பிரிவுகள் எத்தனை?
பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகள் என்பது மிகவும் சரியான விடை. அந்த வகையில் இரண்டு அணிகளும் மிகவும் விறுவிறுப்பாக தங்களுடைய எங்களுடைய கேள்விகளுக்கு விடைகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெற்றியாளர்களை தீர்மானிப்பதில் நாங்கள் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்நோக்க வேண்டிய சூழல் ஏற்படுமோ என்ற அச்சம் ஏற்படுகின்றது. இங்கே இரண்டு சுற்றுகள் நிறைவடைந்து தொடர்ந்து மூன்றாவது சுற்றுடைய ஆரம்ப போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்றது. அதற்கு முன்னதாக வினேஷ், இந்த போட்டியாளருடைய முடிவுகளை கொஞ்சம் தெரியப்படுத்துமாறு வேண்டுகிறேன்.
இரண்டு சுற்றுக்களும் நிறைவடைந்த நிலையில் அனலைதீவு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் இரண்டாவது சுற்றிலே ஐந்து புள்ளிகளை பெற்று மொத்தமாக இருபது புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. புளியங்குடல் கிராம அபிவிருத்தி சங்கம் இரண்டாவது சுற்றில் பதிமூன்று புள்ளிகளை பெற்று மொத்தமாக இருபத்தெட்டு புள்ளிகளை பெற்றிருக்கின்றது.
தொடர்ந்து மூன்றாம் சுற்றினுடைய முதலாவது வினா தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. அனலைதீவு மாதர் கிராமத்து சங்க போட்டியாளருக்கான முதலாவது வினா, வினா இலக்கம் ஆறு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆறு.
இலங்கையில் முதலாவது பிரதமர் யார்? இலங்கையின் முதலாவது பிரதமர் யார்?
டி எஸ் சேனநாயக்கா என்றது மிகவும் சரியான விடை. தொடர்ந்து புளியங்குடல் கிராமத்து சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் பதினான்கு.
யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திற்குள் உள்ளடங்கும் மாவட்டங்கள் எவை? யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் உள்ளடங்கும் மாவட்டங்கள் எவை? அணியைச் சேர்ந்தவர் யாராவது?
தவறான விடையும் அணியில மற்றும் ஒருவருக்கான சந்தர்ப்பம்.
தவறான விடை.
தவறான விடை. யாழ் ஆடியன்ஸ்
எதிரணிக்கான
எதிரணிக்கான சந்தர்ப்பம். அதுவும் தவறான விடை.
தவறான விடை.
ஆடியன்ஸ். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி இரண்டும் என்பது சரியான விடை. யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தேர்தல் மாவட்டமாக கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகியன செயற்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய இரண்டு மாவட்டங்களும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திற்குள் உள்ளடங்குகின்றன.
தொடர்ந்து அனலைதீவு மாதர் கிராமத்து சங்க போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு.
இலங்கையின் தற்போதைய பொலிஸ் மா அதிபர் யார்? இலங்கையின் தற்போதைய பொலிஸ் மா அதிபர் யார்?
போலீஸ் மா அதிபர், தற்போதைய போலீஸ் மா அதிபர்.
அதே அணியில மற்றவர்களுக்கான சந்தர்ப்பம். இலகுவான வினா. எதிரணிக்கான சந்தர்ப்பம். ஆடியன்ஸ். தேசபந்து தென்னகோன் என்பது மிகவும் சரியான விடை. பெயர் அனுசியா வேலனை அனுசியா. தொடர்ந்து புளியங்குடல் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் இரண்டு.
இலங்கையின் தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? இலங்கையின் தேசிய கீதத்தை இயற்றியவர் ஆனந்த சமரகோன் என்பது சரியான விடை.
சமரக்கோன் என்பது. தொடர்ந்து அனலைதீவு மாதர் கிராம சங்க போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஐந்து. ஐந்து. வினா இலக்கம் ஒன்பது.
வினா இலக்கம் ஒன்பது. இலங்கை பிரதமரின் உத்தியோகபூர்வ வதிவிடம் எவ்வாறு அழைக்கப்படும்?
இலங்கை பிரதமரின் உத்தியோகபூர்வ வதிவிடம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? அதே அணியில மற்றொரு சந்தர்ப்பம். அலரி மாளிகை என்பது மிகவும் சரியான விடை. மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் அணிக்காக. தொடர்ந்து புளியங்குடல் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் பதினொன்று.
இலங்கையில் உள்ள தேர்தல் மாவட்டங்கள் எத்தனை? இருபத்தி இரண்டு என்பது சரியானது.
இருபத்தி ரெண்டு தேர்தல் தொகுதி மாவட்டங்கள் என்பது மிகவும் சரியான விடை. ஐந்து புள்ளிகளை அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அனலைதீவு மாதர் கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் மூன்று.
இலங்கையின் தேசிய கீதத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? சரியான விடை புலவர்.
சரியான விடை. அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்.
கனடா நாட்டினுடைய தற்போதைய பிரதமர் யார்? கனடா நாட்டினுடைய தற்போதைய பிரதமர் யார்?
இலங்கை தமிழர்கள் அதிக அளவில் கனடா நாட்டில் குடியேறுவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கி அந்த நல்ல மனிதனுடைய பெயரை மறந்திருக்கிறார்கள்.
அதே அணியைச் சேர்ந்த யாராவது?
எதிரணிக்கு செல்கின்றது. கனடா நாட்டினுடைய தற்போதைய பிரதமர் யார்?
ஆடியன்ஸ்.
ஜஸ்டின் ட்ரூடோ என்பது சரியான விடை. உங்களுடைய பெயரை
பேர் என்ன? பிரணவி நித்யராசா. புளியங்குடலா? வேலன வேலன.
மூன்று சுற்றுக்களும் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இரண்டு அணிகளுமே உண்மையில் சளைத்தவர்கள் அல்ல. கடுமையான போட்டியொன்று, போட்டி தன்மை ஒன்று இங்கே நிலவி இருந்தது. அந்த வகையில் அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் முதல் சுற்றில் பதினைந்து புள்ளிகள், இரண்டாவது சுற்றில் ஐந்து புள்ளிகள், மூன்றாவது சுற்றில் பதிமூன்று புள்ளிகள் என மொத்தமாக முப்பத்து மூன்று புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. புளியங்குடல் கிராம அபிவிருத்தி சங்கம் முதல் சுற்றில் பதினைந்து, இரண்டாவது சுற்றில் பதிமூன்று, மூன்றாவது சுற்றில் பத்து புள்ளிகளை பெற்று முப்பத்து எட்டு புள்ளிகளை பெற்று இந்த சுற்றுத் தொடரிலே வெற்றி பெற்றிருக்கின்றது. அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் சார்பாக அதிகூடுதலான புள்ளியை
நிலோசினி அவர்கள் பதினெட்டு புள்ளிகளை தனது அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்.
பதினெட்டு புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். கடந்த சுற்றிலும் கடந்த போட்டியிலும் நிலோசினி அதிக புள்ளிகளை பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. போட்டியில் கலந்து கொண்ட அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம், புளியங்குடல் கிராம அபிவிருத்தி சங்கத்தினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்ற புளியங்குடல் கிராம அபிவிருத்தி சங்கத்தினருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.